வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்தடை, சர்வதேச அளவில் ட்ரெண்டான இலங்கை குரங்கின் சேட்டை. நாடு முழுவதும் மின்வெட்டு, விரிவான தகவல் என்று மின்சார சபை அறிவிப்பு. நாட்டின் பல இடங்களில் மீண்டும் மின்தடை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் நிபந்தனை. எரிவாயு விலை திருத்தத்திற்கு ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை, லிட்ரோ அறிவிப்பு. ராஜபக்ஷாக்களின்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது, நாமல் ராஜபக்ஷ திட்டவட்டம். அரச மாளிகையிலிருந்து வெளியேற மஹிந்தவிற்கு வந்த இறுதி எச்சரிக்கை. தையிட்டி மக்களின் போராட்டத்திற்கு இ பி டி பி ஆதரவு, டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. கொழும்பு துறைமுகப் பகுதியில் இதுவரையில் பதினாறு பேரின் எலும்புக்கூடுகள் மீட்பு. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது. நூற்று எட்டு பானைகளில் பொங்கல் சிறப்பாக இடம்பெற்ற மன்னர் மாவட்ட பொங்கல் விழா. எதிர்பாராத ஒரு குற்றவாளி ஒரு குரங்கு நாடு தழுவிய மின்வெட்டை ஏற்படுத்தி முழு நாட்டையும் இருளில் ஆழ்த்தியதாக கூறப்படும் சம்பவத்திற்கு பிறகு நேற்றைய தினம் சர்வதேச அளவில் இலங்கை குரங்கு தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கின்றது. நேற்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டது. ஆரம்பத்தில் தொழில்நுட்ப கோளாறு என்று கருதப்பட்ட இந்த சம்பவம் உண்மையில் குரங்கினால் ஏற்பட்டது என்பதை எரிசக்தி அமைச்சர் உறுதிப்படுத்தினார். இதன்போது மின்சாரத்தை மீட்டெடுக்க அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஐந்து முதல் ஆறு மணி நேரம் உழைத்தனர். படிப்படியாக பல்வேறு பகுதிகளுக்கு இதன்போது மின்சாரம் திரும்பியது. இந்நிலையில் இந்த மின்தடையின் வினோதமான காரணம் உலகளாவிய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இதில் இலங்கை குரங்கு சர்வதேச அளவில் ட்ரெண்டாகி பரபரப்பை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் நேற்று ஏற்பட்ட மின்வெட்டு தொடர்பான விரிவான தகவல்களை இலங்கை மின்சார சபை இன்று வெளியிடும் என்று மின்சார சபை தலைவர் திலக் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து மின்சார சபையின் உட்குழு விசாரணைகளை நடத்தவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து எரிசக்தி அமைச்சும் விரிவான விசாரணைகளை நடத்தி வருவதாக அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால தெரிவித்தார். இதேபோன்ற நிலைமை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை பரிந்துரைக்க தொடர்புடைய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மின்சார தேவை குறைவாக இருப்பதும் மொத்த மின்சார உற்பத்தியில் பெரும் சதவீதம் ஒப்பீட்டளவில் நிலையற்ற சூரிய சக்தியிலிருந்து உற்பத்தி செய்யப்படுவதும் முழு மின்சார கட்டமைப்பின் வீழ்ச்சிக்கான முதன்மை காரணம் என்று இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்நிலைமையை முறையான விசாரணைகள் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் குறித்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
பாணந்துறை உபமின் கட்டமைப்பில் முப்பத்தி மூன்று கிலோவாட் சிறகு ஏற்பட்ட திடீர் மின் தடையுடன் குறைந்த மின்சார தேவை மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக நிலையற்றதாக இருந்த தேசிய மின்சார அமைப்பும் சமநிலையற்றதாக மாறியது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தானியங்கி அவசரகால செயலிழப்பு முகாமைத்துவ செயல்முறையால் அமைப்பை மீட்டெடுக்க முடியவில்லை. இதன் விளைவாக நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டது. முந்தைய பல ஞாயிற்றுக்கிழமைகளில் தேசிய மின்சார அமைப்பு இதுபோன்ற ஆபத்தான சூழ்நிலைகளை எதிர்நோக்கியிருந்த போதிலும் மின்சார சபை அமைப்பு கட்டுப்பாட்டு பிரிவின் திறமையால் முழுமையான மின்வெட்டு தடுக்கப்பட்டதாகவும் மீன்பிடி சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் இன்றைய தேசிய மின்சார சபையின் மோசமான நிலை காரணமாக மின் தடையை தடுத்திருக்க முடியாது என்றும் அனுமானித்ததாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டது. தேசிய மின்சார அமைப்பின் சமநிலையை பேணுவதற்கு கடந்த காலங்களில் எந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்று வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். முன்னைய அரசாங்கங்களின் திட்டமிடல் இல்லாமையும் தொலைநோக்கு பார்வையற்ற வேலை திட்டமும் மின்வெட்டுக்கு காரணம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மின்சார அமைப்பின் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதில் கடந்த கால அரசாங்கங்கள் உரிய கவனம் செலுத்தவில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளார். தொழில்நுட்பத்தை பற்றிய புரிதல் இல்லாத தவறான வழிகாட்டுதலும் இந்நிலைமைக்கு காரணம் என்று தெரிவித்தார். இந்நிலைமைக்கான காரணங்கள் முழுமையாக ஆராயப்பட்டு இதுபோன்ற நிலைமை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். நுரைச்சோலை அனல்மின் நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறினால் நாட்டின் பல இடங்களில் நேற்று மீண்டும் மின்தடை ஏற்பட்டதாக இலங்கை மின்சார சபை அறிவித்தது. அந்த பகுதியில் மின் விநியோகத்தை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவே இலங்கை மின்சார சபை மேலும் கூறியுள்ளது. மின் பிறப்பாக்கிலிருந்து வெளியான புகையினால் பாதிப்புக்குள்ளான நால்வர் பொகவந்தலாவை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக மாவட்ட வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்று ஏற்பட்ட மின்சார விநியோக தடையை அடுத்து பொகவந்தலாவ நகரில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் மின்சாரத்தை பெறுவதற்காக மின் பிறப்பாக்கி பயன்படுத்தப்பட்டது. குறித்த மின் பிறப்பாக்கிலிருந்து வெளியான புகையினை சுவாசித்ததன் காரணமாகவே அந்த விற்பனை நிலையத்தின் ஊழியர்கள் நால்வர் சுயநமுற்றதாக வைத்திய அதிகாரி மேலும் தெரிவித்தார். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டம் எதிர்வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதுடன் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வாக்கெடுப்பிற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இவ்வாறானதொரு நிலையிலேயே கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி ஹோஷாக் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கை இன்னும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தில் உள்ளது. மேலும் இந்த மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இலங்கை அரசாங்கம் முன்வைக்க உள்ளது. எனவே விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட நிபந்தனைகளுக்கு இணங்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பது முக்கியமானது என்றும் கூறியுள்ளார்.
பிப்ரவரி மாதத்திற்கான எரிவாயு விலை திருத்தத்திற்கு நிதி அமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதியமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக சந்தை எரிவாயு விலைகளுக்கேற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் நான்காம் தேதி அறிவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதியமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்று நிறுவன வட்டாரங்கள் கூறுகின்றது. அத்தோடு அடுத்த வாரத்திற்குள் எரிவாயு விலை திருத்தம் தொடர்புடைய பரிந்துரைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. ராஜபக்ஷாக்கள் இன்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ ஒருவரின்றி தேசிய மக்கள் சக்திக்கு அன்றாட அரச நிர்வாகப் பணிகளை கூட மேற்கொள்ள முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் அரசாங்கத்தின் இயலாமையை குறிக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளார். அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஆகியோருக்கு மஹிந்த ராஜபக்ஷ ஓர் பிராண்ட் ஆகும் என்றும் மஹிந்த ராஜபக்ஷவின் பின்னணியிலேயே கிராமிய அரசியல் கட்டியெழுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி பிரச்சாரம் செய்வதிலேயே அரசாங்கம் அரசியலை மேற்கொள்கின்றது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் சாதனையை எவராலும் முறியடிக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விஜயராம வீட்டின் பெறுமதியை மதிப்பீடு செய்தவர்களே அரகலய போராட்டத்தில் சேதமடைந்த வீடுகளையும் மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். வீடுகளை எரித்தமை குறித்து பேசுகின்ற தரப்பினர் வீடுகளை யார் எரித்தார்கள் என்பது பற்றி பேசுவதில்லை என்றும் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்க மாளிகையிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெளியேற வேண்டும் என்பதையே நாட்டு மக்கள் விரும்புகின்றார்கள் என்றும், எனவே சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முன்னர் அவர் வெளியேறினால் நல்லது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகள் மூவர் அரசாங்க வதிவிடங்களை கையளித்து விட்டார்கள். இன்னும் மூவரை கையளிக்க வேண்டியுள்ளது. அவற்றை கையளிக்குமாறு அறிவித்துவிட்டோம். எனவே மனச்சாட்சியின் பிரகாரம் கௌரவமாக வெளியேறுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முடிந்தால் வெளியேற்றுங்கள் என்று மஹிந்த ராஜபக்ஷ சண்டித்தனம் காட்டிக் கொண்டிருக்கின்றார். சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னர் பொது நிர்வாக அமைச்சிடம் அரச வீட்டை கையெழுத்துவிட்டு வெளியேறினால் சிறப்பு. மஹிந்த ராஜபக்ஷ வெளியேற வேண்டும் என்பதையே நாட்டு மக்களும் விரும்புகின்றார்கள். கடிதம்தான் வேண்டுமெனில் அதுவும் அனுப்பி வைக்கப்படும் என்றார். தையிட்டியில் திசவிகாரை தொடர்பில் காணி உரிமையாளர்களினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு ஆதரவினை வழங்குவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகன் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரை என்பது சட்ட ரீதியான அனுமதிகள் எவையும் பெற்றுக் கொள்ளப்படாமல் எமது மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பூர்வீக நிலங்களை இழந்துள்ள மக்கள் தங்களுடைய காணிகளை மீட்பதற்கு தொடர் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆட்சிக் காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் எம்மால் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். திசவிகாரை அமைந்துள்ள பகுதி மாத்திரமன்றி வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், பாதுகாப்பு தரப்பு போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்பதே எமது திடமான நிலைப்பாடாக இருக்கின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக பகுதியில் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் பதினாறு பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அகழ்வாராய்ச்சிக்கு தலைமை தாங்கும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். அடையாளம் காணப்பட்ட சில எலும்புக்கூடுகளில் குறிப்பிடத்தக்க அளவு உடைந்த பாகங்கள் இருப்பதாகவும் மற்றும் இரண்டு குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் இருப்பதாக பேராசிரியர் கூறியுள்ளார். இதற்கிடையில் அடையாளம் காணப்பட்ட இளம் குழந்தையின் கை எலும்புக்கூட்டில் தாமிரம் கலந்த ஏதோ ஒன்று இருப்பதும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. கிளிநொச்சி இரணைதீவை அண்மித்த கடற்பகுதியில் இரண்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்ட பதினான்கு இந்திய மீனவர்களையும் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை இரணைதீவிற்கு அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட இரண்டு இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்த பதினான்கு இந்திய மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் நேற்று மாலை கிளிநொச்சி மாவட்ட கடற்தொழில் நீர்வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து குறித்த பதினான்கு பேருக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்து கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஹெஹலி ரமுக்குல பெற்ற நட்டஈட்டை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்தை அபிவிருத்தி செய்ய பயன்படுத்தி இருக்கலாம் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்திற்கு நேற்று விஜயம் செய்த அவர் கிளிநொச்சி புகையிரத நிலையத்திற்கு வருகை தந்து அங்கு நிறைகுறைகளை பார்வையிட்டு கலந்துரையாடினார். இதன்போது ஊடகங்களுக்கு அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் நாடு முழுவதும் காணப்படுகின்றது. அதுபோல கடமைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஊதியம் போதாது, அவர்களின் சம்பளமும் அதிகரிக்கப்பட வேண்டும். அந்த பிரச்சினைக்கு மக்களுடன் கலந்துரையாடி தீர்வு எட்டப்பட வேண்டும். அதனை விரைவில் செய்வோம். கிளிநொச்சி வைத்தியசாலையில் மின்பிறப்பாக்கி இயங்காத விடயம் தொடர்பில் எமது மாவட்ட அமைப்பாளர் பார்வையிட்டு சுகாதார அமைச்சுக்கு தகவல் வழங்கி விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் மற்றும் மன்னார் மாவட்ட செயலகத்தின் ஒழுங்கமைப்பில் வேட்டையாமுறிப்பு ஆதி விநாயகர் ஆலயம் இணைந்து ஏற்பாடு செய்த மாவட்ட பொங்கல் விழா நிகழ்வு நேற்று வேட்டையாமுறிப்பு விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. மாவட்ட இந்து சமய கலாச்சார உத்தியோகத்தர் தனுஜன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்வின் முதல் அம்சமாக பொங்கல் பண்பாட்டு பேரணி ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து மங்களவாத்திய இசையுடன் விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டனர். தொடர்ந்தும் சம்பிரதாய முறையில் நூற்று எட்டு பானைகளில் பொங்கல் பொங்கி கும்மி நடனம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் நிகழ்வுகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
கொண்டு தற்பொழுது இறை வணக்கம் இடம்பெற இருக்கின்றது. இந்த இறை வணக்கத்தினை.
திலக வாசனை போல் துலகும் இன்பமுற.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.